இறை இயேசுவின் இதயத்திற்கு சொந்தமான சகோதர சகோதரிகளே, ஆரோபண அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். காலகாலமாக மாத்திரவிளை இறை சமூகத்தை பாதுகாத்து வருகின்ற ஆரோபண அன்னையினுடைய விழாவை கொண்டாடி மகிழ்வது நம் அனைவருக்கும் மட்டில்லா மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலே பனிரெண்டாம் பத்திநாதர் அன்னையினுடைய விண்ணேற்பு விழாவை திருச்சபைக்காக விசுவாச அறிக்கையாக பிரகடனப்படுத்தினார். இந்த மகிழ்ச்சியின் விழாவை நாம் திரு அவையோடு சேர்ந்து கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்னையானவர் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணகத்திற்கு எழுந்தேறி சென்றார். இதன் வழியாக இயேசுவினுடைய மாட்சிமையில் அவர் முதல் இடம் பெறக்கூடிய ஒரு புனிதையாக உயர்த்தப்படுகின்றார். இந்த அன்னையானவள் இந்த விழாவின் மூலமாக நமக்கு கற்றுத்தருவது என்னவென்றால், அவரை நாடி வரக்கூடிய பக்தர்களாகிய நாம் அனைவரும் விண்ணகத்தை நோக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது, நம் இதயங்கள் அனைத்துமே மேலோக்கி சிந்திக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை கொடுக்கின்றார். ஆகவே இந்த ஆண்டும் மாத்திரவிளை திரு அவையானது அன்னையினுடைய விழாவை பெரும் மகிழ்வோடு கொண்டாடுவதற்காக திட்டமிட்டு தீர்மானித்து தயாரிப்பு வேலைகளை தொடங்கியிருக்கின்றது. ஆகவே வருகின்ற ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை திருக்கொடியேற்றத்தோடு விழாவை நாம் தொடங்கி வருகின்ற பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று விண்ணக அன்னையினுடைய விழாவை பெருமகிழ்வோடு கொண்டாட இருக்கின்றோம். ஆகவே இது நம் நமக்கு மட்டுமல்ல, நமது மாவட்டத்தை சார்ந்த அனைத்து இறை மக்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு பணித்தளமாக, திருத்தலமாக விளங்குகின்றது. ஆகவே இந்த விழாவை காண வரக்கூடிய அன்பு பக்தர்களை அன்போடு நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த விழா நாட்களிலே குறிப்பாக அன்னையை பற்றிய சிந்தனைகள் சிந்திக்க இருக்கின்றோம். அருமையான பத்து நாட்களிலும் அன்னையை பற்றிய சிந்தனைகளை நாம் விவிலியத்திலிருந்தும் திருச்சட்ட நூல்களிலிருந்தும் சமூக பார்வையிலிருந்தும் நாம் எடுத்து அதனை சிந்தித்து வாழ்வாக்குவதற்காக இருக்கின்றோம். ஆகவே அன்பு பக்தர்களே, இந்த விழா நாட்களிலே நீங்கள் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து அன்னையிடத்தில் நம்பிக்கையோடு நீங்கள் மன்றாடி இறை ஆசிரை பெற உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். வாருங்கள், அனைவரும் இணைந்து ஜெபிப்போம், இறை ஆசிரை பெற்று செல்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.